தூத்துக்குடி மாவட்டத்தில் சனிக்கிழமை நள்ளிரவு தொடங்கிய கனமழை தொடர்ந்து இன்று வரை விடாமல் பெய்து வருகிறது. குறிப்பாக சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் பகுதிகளில் மிக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மக்கள் மருத்துவம், உணவு உள்ளிட்ட அவசர உதவிக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் தொடர்பு கொள்ளலாம் என தூத்துக்குடி எம்பி கனிமொழி தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்துள்ளார். இதனிடையே தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கனிமொழி, தூத்துக்குடி மாவட்டத்தில் 200 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழை பெய்துள்ளதாகவும் மாநகராட்சி பகுதிகளில் பாதிக்கப்பட்ட சுமார் 7000 பேர் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அதிகாரிகளை அனுப்பி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் எங்களிடம் என்று தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கென்று பிரத்யேகமாக அதிகாரிகள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அமைச்சர்களுக்கும் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளத்தை கண்காணிப்பதற்கும் இங்கே பணியாற்றிடவும் அவர்களையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். படகுகள் வந்து பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழை கொஞ்சம் அதிகமாகி தண்ணீர் மட்டம் ஏறக்கூடிய நிலையிலேயே பல பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தாமிரபரணி அருகே இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் பல பகுதிகளில் வந்து மக்களை சென்றடைய முடியாத ஒரு சூழல். அதனால இப்போ ஹெலிகாப்டர்ல வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளையும் செய்து தந்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்ந்து அதிகாரிகளோடு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை ஆராய்ந்து மக்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு உணவுகள் கொடுக்க முடியுமோ என்று முடிந்தவரை எல்லா உதவிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
முகாமில் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
தூத்துக்குடியில் மொத்தமாவா?
தூத்துக்குடி மாவட்டம்.
இது தூத்துக்குடி மாநகராட்சியில 7000 பேருக்கு மேல இருக்காங்க. பல பேர் வந்து அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு அந்த மாதிரியும் போய் தங்கி இருக்கக்கூடிய.